மாங்கல்ய தோஷம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம்தான் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம்தான் ஸ்தானமாக பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது மற்ற ஸ்தானங்கள் எல்லாமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான பல பலங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும் இப்போ லக்கணம் அப்படின்னா ஆணுக்கும் அதே தான் பெண்ணுக்கும் லக்னம் தான் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்குது அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் இரண்டாம் இடம் வணக்கம் நேர்களே ராஜயோகம் டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல மிக்க மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சி மூலயமா நம்ம ஒவ்வொரு நாளும் புதுமையான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இன்னைக்கு மற்றும் ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்கு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் பொதுவாகவே திருமணத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான தோஷம்னா மாங்கல்ய தோஷம் ஸோ இன்னைக்கான டாபிக் அதுதான் மாங்கல்ய தோஷம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார் பொதுவாகவே திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிற ஐந்து இடத்து தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்த்துட்ருக்குறோம் ஆனால் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது மாங்கல்ய தோஷம் அந்த தோஷம் இந்த தோஷம் அப்படிங்கிற அந்த தோஷங்கிற மூன்று இடத்து தான் முக்கியமாக வந்துட்டுருக்குது ஒரு சில ஜாதகங்களில் இதில் வந்து மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்கு இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு அதாவது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து எண்ணி வரும் பொழுது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம்தான் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் மாங்கலிய ஸ்தானமாக பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது மற்ற ஸ்தானங்கள் எல்லாமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே மாதிரியான பல பலங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும் இப்போ லக்னம் எப்படின்னா ஆணுக்கும் அதே தான் பெண்ணுக்கும் லக்னம் தான் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன்ன குடும்ப வாக்கு ஸ்தானமாக இருக்குது அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் இரண்டாம் இடம் தன்ன குடும்ப வாக்குஸ்தானம் தான் மூன்றாம் இடத்தை பொறுத்த இளைய சகோதர ஸ்தானமாக ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாகத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குது நான்காம் இடம் அப்படிங்கிறது மாதுர் ஸ்தானமாக சுகஸ்தானமாக வண்டி வாகனம் ஸ்தானமாக நமக்கு வந்து ஆண் ஜாதத்திலையும் பெண் ஜாதத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்குது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லட்சுமி ஸ்தானமாக ருண ரோக சத்துரு ஸ்தானமாக ஆறாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்குது அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழாம் இடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கலஸ்தர ஸ்தானமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது ஆனால் எட்டாம் இடம் அப்படிங்கிற இந்த எட்டாம் இடம் மட்டும் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகிற எட்டாம் இடம் மட்டும் ஆண் ஜாதகத்துக்கு வந்து அதாவது கண்டஸ்தானமாக ஆயுள் ஸ்தானமாக புதையல் ஸ்தானமாக கொடுக்கப்பட்டிருக்குது ஆனால் அதே எட்டாம் இடம் பெண்களுடைய ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஸ்தானம் அப்படிங்கிற மகத்துவத்தோடு சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற அந்த எட்டாம் இடத்துல வந்து பாவ கிரகம் இருந்தது அப்படின்னா அதாவது பெண்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல வந்து பாவ கிரகம் இருந்தது அப்படின்னாலோ ராகு கேதுக்கள் இருந்தது அப்படின்னாலோ சூரிய பகவான் இருந்தது அப்படி அப்படின்னாலோ வந்து செவ்வாய் பகவான் இருந்தது அப்படின்னாலோ அது கடுமையான மாங்கல்ய தோஷமாக நமக்கு சாஸ்திர ரீதியா கொடுக்கப்பட்டிருக்குது எந்த ஒரு ஜாதகத்தில் பாப கிரகங்கள் சேர்ந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல இருக்குதோ அந்த ஜாதகிக்கு திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத கண்டங்கள் தேவையில்லாத பிரிவுகள் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் நமக்கு முன்கூட்டியே சொல்லி வச்சிருக்குது அப்போ திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது என்னதான் வெறுமனே நட்சத்திர பொருத்தம் இருந்தால் கூட இந்த ஜாதக ரீதியாக எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பெண்களுடைய பாதிக்கப்பட்டிருந்தது பீடிக்கப்பட்டிருந்தாலோ அல்லது அல்லது இருந்தது அப்படின்னாலோ கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய வரனுக்கு ஏதாவது ஒரு வகையில் பங்கம் அல்லது கண்டம் ஏற்படக்கூடிய அல்லது தீராத நோய் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும் ஆக தோஷம் அப்படிங்கிறது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் சரி அல்லது அதே எட்டாம் இடத்துல சூரிய பகவான் இருந்தாலும் சரி அல்லது அதே எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்தாலும் சரி அதே எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருந்தாலும் சரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகிகளுக்கு மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் நிச்சயமாக இருக்குது அந்த மாதிரி தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு அதே தோஷம் உள்ள இணையான ஜாதகத்தை சேர்த்து அல்லது பொருத்தி திருமணம் பண்ணக்கூடியது அல்லது திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது மாங்கல்ய தோஷத்துக்கு உண்டான பரிகார சம்பந்தப்பட்ட வகை விஷயங்கள் உபகாரமாக செய்வது நல்லதா இருந்துகிட்டு இருக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்க சார் நன்றி இந்த மாங்கல்ய தோஷம் இருக்குன்ற பட்சத்தில் அந்த பரிகாரம் பண்ணால் அது நிவர்த்தி பண்ணிடலாமா சார் பொதுவாகவே மாங்கல்ய தோஷம் உள்ள அந்த பெண்ணுக்கு அந்த மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் நினைவைங்களே அதற்கு பரிகாரம் அப்படிங்கிற பேரில் நம்ம எவ்வளவுதான் மந்திரம் சொல்லி எவ்வளவுதான் யாகம் அல்லது ஹோமங்கள் வளர்த்தினாலும் அது நிவர்த்தி ஆகாது ஆனால் எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு அதே செவ்வாய் தோஷம் உள்ள எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான் ஆனால் அந்த பெண்ணுடைய ஜாதத்தில் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தது அப்படின்னா அதே செவ்வாய் செவ்வா தோஷம் உள்ள ஆணை திருமணம் பண்ணும் பொழுது அதுவே மிகப்பெரிய பரிகாரமாக வந்துட்டு இருக்குது நம்ம வந்து லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி பரிகாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட பொதுவாகவே எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு அதே தோஷம் உள்ள பெண் அல்லது வரணை வந்து திருமணம் பண்ணும் பொழுது அதுவே ஒரு பரிகார ஒரு தோஷமாக பரிகார நிவர்த்தியாக நமக்கு சாஸ்திர ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்குது பொதுவாகவே மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிறத விட அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் அப்படி அப்படிங்கிறது கடுமையாக இருந்தது நினைங்களே இப்போ உதாரணமா வந்து ராகு பகவான் அல்லது கேது பகவான் அல்லது சூரிய பகவான் இருந்தது அப்படின்னா அந்த சூரிய பகவான் இருக்கும் பொழுது கணவருக்கு ஆயில் பங்கமோ அல்லது ஆயில் கண்டமோ அல்லது வேறு வகையான அவமானமோ அல்லது வேறு வகையான வந்து அந்த கீர்த்திக்கு வந்து தேவையில்லாத பங்கம் ஏற்படக்கூடிய சூழல் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த ஆணுடைய ஜாதகத்தில் எந்த ஆணுக்கு நீங்க வந்து பொருத்தம் பார்க்குறீங்களோ அந்த ஆணுடைய ஜாதகத்தில் அதே சூரிய பகவான் வலிமையாக இருக்காரா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரிய பகவான் வலிமை அம்மையாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய ஜாதகத்தை இந்த பெண்ணுக்கு வந்து தாராளமாக இணைக்கலாம் அதுவே ஒரு பெரிய பரிகாரமாக வந்துட்டுருக்கும் அந்த பரிகாரம் உபகாரமாக வந்துட்டுருக்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் அதாவது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார் அதன் மூலமாக மாங்களி தோஷம் இருக்குது அப்படின்னா ஆனுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் அதே எட்டாம் இடத்தில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது ஆனால் ஆனுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் வந்து யோக ராகுவாக இருந்ததுன்னு வையுங்களேன் யோக ராகு அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே ஆணுடைய ஜாதகத்தில் தனுசு ராசியில் மீனம் ராசியில் வந்து ராகு பகவான் இருந்தது அப்படின்னாலோ அல்லது குரு பகவானோடு சேர்ந்து ராகு பகவான் இருந்தது அப்படின்னாலோ அல்லது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் மேஷ ராசியில் ரிஷப ராசியில் கடகம் ராசியில் கன்னி ராசியில் விருச்சிகம் ராசியில் மகரம் ராசியில் இந்த மாதிரியான ராசிகள் அந்த ராகு பகவான் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை இந்த மாங்கிலிய தோஷம் உள்ள பொண்ணுக்கு தாராளமாக சேர்த்தலாம் அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் அதாவது பெண்ணுடைய ஜாதகத்தில் மாங்கலிய தோஷம் இருந்தது அப்படின்னா ஆணுடைய ஜாதகத்தில் அதாவது பெண்ணுடைய ஜாதகத்தில் கேது பகவான் அமர்ந்து மாங்கல்ய ஸ்தானத்தில் மாங்கலிய தோஷம் கொடுத்தது அப்படின்னா ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ராகு கேதுகள் இருந்துகிட்டு வந்துட்டுருக்கும் அப்படி இருக்கும் பொழுது ஆணுடைய ஜாதகத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தார் அப்படின்னா ஆணுடைய ஜாதகத்தில் கேது பகவான் குரு பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய அல்லது குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுடைய மாங்கல்ய தோஷம் அந்த ஆணுக்கு பாதிக்கும் அப்போ இந்த மாதிரி பல்வேறு விதமான நுணுக்கங்களை சூட்சமங்களை திருமண பொருத்தத்தில் பார்க்கும்பொழுது கிரகமைப்பு இல்லாத ஜாதகருக்கு ஒரு சில பரிகாரங்கள் செய்ய வேண்டியிருக்கும் அந்த பரிகாரங்கள் பொத்தாம் பொதுவான பரிகாரங்களாக இருக்க முடியாது பெண்ணுடைய ஜாதகத்தில் ஆணுடைய ஜாதகத்தில் ராசி அம்சம் நவாம்சம் திரேகானம் பாவகம் பாவகம் அம்சம் திரிசாம்ச நிலைகளை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை அதற்கு தகுந்த விதிகளில் பண்ணும் பொழுது திருமண விதி அப்படிங்கிற விருத்த பொருத்தத்தில் வந்து நீங்கள் திருத்தமான பொருத்தமான வருத்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி ரொம்ப நன்றி சார் மாங்கல்ய தோஷம்னா என்னன்னு நிறைய பேருக்கு புரியாமல் இருந்தது நீங்கள் எல்லாருக்கும் புரிகிற வகையில் ரொம்ப எளிமையாக அழகாக எடுத்து சொன்னீங்க இன்னும் சொல்ல எனக்கே அதை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருந்தது இதில் அதை எல்லாமே தெளிவாயிடுச்சு ரொம்ப நன்றி சார் நன்றி என்ன நேர்களே இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறேன் இதே மாதிரி இன்னொரு புதுமையான ஆன்மீக தகவலோடு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன் வணக்கம்